நமஸ்காரம். Google Meetல எப்படி நம்ம மீட்டிங்கில் ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு மெத்தடில் வந்து நம்ம ஜாயின் பண்ணலாம். ஒன்று பின்கோடை வச்சும் ஜாயின் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்திருக்கிற லிங்க்கை வச்சும் நம்ம ஜாயின் பண்ணலாம். ஃபஸ்ட் நம்ம வாட்ஸ்அப்பில் லிங்க் வந்திருக்கும், இன்விடேஷன் லிங்க், அதை வச்சு எப்படி உள்ளே வர்றதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுதான் உங்களுக்கு வந்திருக்கிற லிங்க் அப்படின்னா நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக Google Meetல ஓப்பன் ஆகி என்ன ஐடியோ அந்த ஐடியில் வந்துடும். ஸோ கீழே வந்து இப்போ இன்னொரு விஷயம், நீங்கள் ஜாயின் கொடுக்குறதுக்கு முன்னாடி என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம ஜாயின் ரெக்வஸ்ட் கொடுத்த உடனேமாவே நம்மளோட வீடியோவும் ஆடியோவும் அவங்களுக்கு வந்து ஷேரிங் ஆயிரும், சரிங்களா? அதனால் மித்ததில் மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணதுக்கு அப்புறம், கால் ஆன்சர் ஆனதுக்கப்புறம் தான் ஷேரிங் ஆகுங்கிறது கிடையாது. இது ஆன்சர் ரெக்வஸ்ட் கொடுத்த உடனேமாவே வந்து நம்மளுக்கு அங்கே ஷேரிங் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் வீடியோவை மீட் கூட பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் மீட்டிங் கொடுக்கலாம். ஸோ ஜாயின் மீட்டிங் கொடுத்த உடனேமா அவங்க அங்கே அக்செப்ட் கொடுத்துருவாங்க. அக்செப்ட் கொடுத்த உடனேமா நம்மளோட வீடியோ வந்து அவங்களுக்கு அங்கே ஷேர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க லிஸ்ட்டெல்லாம் நேம் அது கீழே கீழே இருக்கும். நம்ம இதில் சேட்டிங்கும் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரெசன்டேஷன் எதுவும் பண்ணால் பண்ணிக்கலாம். இன்கேஸ் தேவைப்பட்டுச்சுன்னா பின்னாடி உள்ள கேமராவை நம்ம ஷேர் பண்ணோன்னாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து வீடியோவும் ஆடியோவும் இப்போ வந்து மியூட்டில் இருக்குது. ஸோ இப்போ வீடியோவை வந்து அன்லாக் பண்ணோம்னா அன்லாக் பண்ண இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்மளோட கேமரா வந்து அவங்களுக்கு அங்கே வந்து ஷேரிங் ஆகிருக்கும். ஸோ அதேமாதிரி ஆடியோவும் நம்ம வந்து அவங்களுக்கு இது பண்ணிக்கலாம். இன்கேஸ் நம்ம கேமராவில் பின்னாடி உள்ள கேமராவை யூஸ் பண்ணி காட்டணும் அப்படின்னோம்னாலும் நம்ம அந்த சுவிட்ச் கேமரா ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி நம்மளோட ஷேரிங்ஸை வந்து நம்ம அங்கே காட்டலாம். ஸோ அவ்வளோதான். நமஸ்காரம்.